ஒன்றிய அரசு என்பது நமக்கு வழங்க வேண்டிய நிதியை தாழ் ரெண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் நமக்கு வழங்க வேண்டிய நிதியை நீ இதை தான் நான் பணம் தருவேன் என்கிற வகையில் பி எம் ஸ்ரீ அப்படிங்கிற ஒரு ஸ்கூல் அந்த சிஸ்டரை கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாங்க குறிப்பாக அந்த ஸ்ரீ ஸ்கூலுங்கிற திட்டம் எதுக்காக கொண்டு வர போகிறோம் என்று சொன்னால் தரமான கல்வியை நாங்கள் வழங்க வேண்டும் என்று அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் தரமான கல்வியை நீங்கள் வழங்க வேண்டும் என்று சொல்லி ஏற்கனவே எங்களுடைய மாநிலம் என்பது தரமான கல்வியை தானே வழங்கி வந்திருக்கின்றது கூடுதலாக இன்னும் தரத்தை நீங்கள் போகிறீர்கள் என்று சொன்னார் அந்த பிஎம்சியில் அப்படி என்னதான் நீங்க எக்ஸ்ட்ராவை நீங்க பண்ண போறீங்க என்னுடைய தமிழக அரசு ஏற்கனவே தமிழ்நாட்டு முதலமைச்சர் கொண்டு வந்திருக்கின்ற திட்டத்தை காட்டிலும் அது உயர்ந்த திட்டமா என்று அதை கலந்து ஆலோசிக்கும் தான் தெரிகிறது அதில் நீங்க என்இபி டுவெண்ட்டி டுவெண்ட்டி புதிய கல்விக் கொள்கை இதை நீங்க வந்து இந்த பிஎம்சி ஸ்கூல் மூலமா கொண்டு வருவதை நாங்கள் தெரிந்து கொண்டோம் அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த மும்மொழி கொள்கை சார்ந்திருக்கின்ற ஒரு சரத்து அதேபோன்று மூணாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பை சார்ந்திருக்கின்ற மாணவர்களுக்கான பொது தேர்வு போன்ற ஒரு முறையை கொண்டு வருவது குரூப் வந்து ஆறாம் இருந்தே கொண்டு வருது என்பது டிராப் அவுட்டுக்கு நீங்கள் அதிகப்படியான வழிவகை செய்வது போல இருந்ததுனால் நாங்கள் சொன்னா அங்கே ஏற்கனவே டிராப் அவுட் நாங்கள் மினிமைஸ் பண்ணி இன்னைக்கு ஒட்டுமொத்தமாக இந்தியாவிலே டிராப் அவுட் இல்லாத ஒரு மாநிலமாக ஆக்கிட்டே இருக்கொண்டாங்க குறிப்பாக ஆட்சி மாற்றம் ஏற்பட்ட பொழுது கிட்டத்தட்ட பதினாறு சதவீதம் என்பதை ஐந்து சதவீதத்திற்கு குவிகையில் கொண்டு வர வேண்டும் இடைநிற்றுலை என்று சொல்லி அதை நம்ம கொண்டு வந்துடும் தொடர்ந்து நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சருடைய வழிகாட்டுதலின்படி நம்முடைய மாண்பு துணை முதலமைச்சர் எடுத்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டம் என்பது என்னுடைய தோழமை கட்சியை சார்ந்திருக்கின்ற ஒவ்வொருவரும் ஒன்றிணைந்து வெறும் தோழமை கட்சியை சார்ந்திருக்கின்ற தலைவர்கள் மட்டுமல்ல இன்றைக்கு மக்களும் அது வீதிக்கு வந்து கோலம் போட்டு எதிர்ப்பு தெரிவிப்பதாக இருந்தாலும் அல்லது ஆங்காங்கே மாணவர்கள் இந்த மும்மொழிக் கொள்கையை எதிர்த்து அவர்கள் செய்த அந்த ஆர்ப்பாட்டங்கள் எழுப்பிய எழுச்சி உரைகள் இங்கு ஆங்காங்கே நடைபெறுகின்ற கருத்தரங்கள் என்று தொடர்ந்து மீண்டும் ஒரு மொழிப்போரை நீங்கள் கொண்டு வரக்கூடாது என்கின்ற விதத்தில் எங்களுடைய கண்டனத்தை நாங்கள் தெரிவித்தோம் இன்றைக்கு நம்முடைய மாண்புமிகு ஒன்றியத்தினுடைய கல்வி அமைச்சர் அதற்கென்று ஒரு தனியாக ஒரு கடிதத்தை எழுதியிருக்கிறார் அந்த கடிதத்தில் அவர் முழுமையாக பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டினுடைய தமிழை பற்றிய மிகப்பெரிய பெருமையை நாங்களும் முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றோம் ஒன்றியத்தினுடைய பிரதமரும் அதை முன்னெடுத்துக் கொண்டிருக்கின்றார் என்று ஒரு பல்வேறு செய்திகளாம் சொல்லிட்டு கடைசியில அவர் என்ன ஒத்துக்கிட்டு கையெழுத்து போடுங்க இது நல்ல ஒரு சமுதாயத்தை மனதில் வைத்து சொல்லிக்கிறார் இளைய சமுதாயத்தை மனசுல வச்சு நீங்க உள்ளபடியே நீங்க இது மாதிரியான செய்தியை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அதற்கென்று நீங்க தனியாக கண்டிஷன்ஸ் போடக்கூடாது இதை நீ ஒத்துக்கிட்டு நீ கையெழுத்து போட்டு அப்புறம் பார்த்துக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை உட்காந்து பேசிக்கலாங்கிற மாதிரியான ஒரு வார்த்தையை அதில் சொல்லும் பொழுது அப்ப நாங்க சொல்றத நீங்க கேளுங்க நாங்க இது வரைக்கும் ஏதாச்சும் ப்ரூவ் பண்ணாம இருக்கிறோமா ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற பிள்ளைகள் இருமொழி கொள்கையை பின்பற்றுகின்ற பிள்ளைகள் இன்னைக்கு எந்த அளவு ஒரு ப்ரூவன் ப்ராடக்ட்ஸாக இன்னைக்கு எந்த அளவுக்கு பல்வேறு துறையில் இன்னைக்கு உயர்ந்து நிற்கிறாருங்க நீங்கள் டாப் லிஸ்டில் எடுத்துட்டீங்கன்னா அது மருத்துவராக இருந்தாலும் சரி இன்ஜினியராக இருந்தாலும் சரி அல்லது டெக்னாலஜி ரிலேட்டடாக இருந்தாலும் சரி அல்லது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியாக இருந்தாலும் சரி ஐஎஸ்ஆர்ஓவில் இருக்கக்கூடிய உயர் இடத்தில் இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா அரசு பள்ளியில் படித்த இருமொழி கொள்கையை பின்பற்றியவர்கள் தான் இருக்கிறாங்க அப்ப நீங்க ஒண்ணு பிரேம் பண்ணும்போது என்ன பண்ணணும் ஒட்டுமொத்தமாக இந்தியால எந்த ஸ்டேட் பண்ணாருதான் பெர்ஃபார்ம் பண்ணுது அந்த ஸ்டேட்ல இருந்து ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ் கூப்பிடுங்கப்பா என்ன என்னிப்பிங்கிற ஒரு ஃப்ரேம் பண்ண போறோம் அவனோட கருத்தை கேட்கலாம் என்று நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா அது சந்தோஷமா இருந்திருக்கும் ஆனா எதையுமே செய்யாமல் நீங்களாவே ஒரு திட்டத்தை நீங்க வரைவு செஞ்சு இப்ப போட்டுட்டு நீங்க மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிச்சோம்னா இல்ல இல்ல நாங்க இப்படி சொல்லல நாங்க அப்படி சொல்லல என்று திருப்பியும் அதுல நீங்க அப்படியே ஒரு இலகுவா அப்படி இறங்கி வர மாதிரி லெட்டர் எழுதுறது எப்படி இருக்குன்னு சொன்னால் தூண்டில போட்டுட்டு அந்த மீன் ஏதாச்சும் சிக்காதா அப்படிங்கிற மாதிரியாக தான் இருக்கின்றது உங்களுடைய கடிதம் குறிப்பாக இது சார்ந்து நான் தெரிவிக்க வேண்டியது ஒரு கிட்டத்தட்ட ஒரு பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக நான் சொல்றேன் நான் இது என்னென்ன நடைமுறை சிக்கல் என்ன இருக்கின்றது நாம் எப்படியெல்லாம் போராடி இருக்கணும் எப்படிப்பட்ட நடைமுறை சிக்கல் எல்லாம் இது வருவதற்கு காரணமாக இருக்கும் இந்த என்பி உள்ளே கொண்டு வந்தால் என்பதை நான் சொல்லுகிறேன் குறிப்பாக பாரம்பரிய மொழி அடையாளத்திற்கான அர்ப்பணிப்பு என்கின்ற அந்த தலைப்பில் தமிழ்நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு முதல் முதலமைச்சர் பேரைஞர் அண்ணா அவர்களால் உருவாக்கப்பட்ட இருமொழி கொள்கையை அதாவது தமிழ் மற்றும் ஆங்கிலம் பின்பற்றி வருகிறது இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுகள் மற்றும் அறுபதுகள் நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டங்களுக்கு பதிலாக உருவான ஒன்று உலகின் பழமையான உயிர்ப்புள்ள மொழிகளில் ஒன்றான தமிழை தமிழ்நாட்டின் பண்பாட்டு அடையாளத்தின் மையமாக பாதுகாக்க இது உறுதி பூண்டுள்ளது மூன்றாவது மொழியை திணிப்பது இந்த பாரம்பரியத்தை பலவீனப்படுத்தும் அபாயத்தை ஏற்படுத்தியது இரண்டாவதாக இருமொழிக் கொள்கையின் கல்வி வெற்றி தமிழ்நாட்டின் இருமொழிக் கொள்கை பிற மாநிலங்களுடன் ஒப்பிடுகையில் உயர் படிப்பறிவு விகிதத்தையும் கல்வி சாதனைகளையும் அளித்துள்ளது தமிழை தாய்மொழியாகவும் ஆங்கிலத்தை உலக இணைப்பு மொழியாகவும் மையப்படுத்தி உள்ளூர் தேவைகளுக்கும் சர்வதேச போட்டித் திறனுக்கும் இடையே சமநிலையை ஏற்படுத்தியுள்ளது இது மாணவர்களை மூன்றாவது மொழியால் அலைக்கழிக்காமல் கடந்த ஐம்பது ஆண்டுகளாக சமூக மற்றும் பொருளாதார முன்னேற்றத்தை தந்துள்ளது மூன்றாவது பாயிண்ட் கல்வியில் மாநில சுயாட்சி இந்திய அரசியலமைப்பின் ஒருங்கிணைந்த பட்டியலின் கீழ் கல்வி உள்ளது இது மாநிலங்களுக்கு அவற்றின் தனித்துவமான மொழி மற்றும் பண்பாட்டு சூழலுக்கு ஏற்ப கொள்கைகளை வடிவமைக்க உரிமை அளிக்கிறது மூன்று மொழி கொள்கையை நிராகரிப்பது இந்த கூட்டாட்சி கொள்கையுடன் ஒத்துப்போகிறது மூன்றாவது மொழியை திணிப்பது இந்த அரசியலமைப்பு சட்டத்தையும் மாநில உரிமையும் மீறுகிறது மொழி திணிப்புக்கு எதிர்ப்பு என்கின்ற நான்காவது காரணம் என்பது மூன்று மொழிக் கொள்கை அதன் நெகிழ்வுத்தன்மை இருந்த போதிலும் தமிழ்நாட்டில் இந்தியை திணிக்கும் மறைமுக முயற்சியாக அது பார்க்கப்படுகிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு மற்றும் அறுபத்தைந்தாம் ஆண்டு இந்திய எதிர்ப்பு போராட்டங்களில் வேரூன்றி இந்த கவலை தமிழ் அடையாளத்திற்கு எதிரான அத்துமீறலாக உள்ளது இதை பேரறிஞர் அண்ணா முத்தமிழறிஞர் கலைஞர் ஏன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைந்த அம்மையார் அவர்கள் போன்ற தலைவர்கள் உறுதியாக எதிர்த்தனர் தமிழ்நாட்டு முதலமைச்சரும் உறுதியாக அதை எதிர்க்கிறார் நடைமுறை சவால்கள் என்கின்ற என்னுடைய அஞ்சாவது பாயிண்ட் மூன்றாவது மொழியை அறிமுகப்படுத்துவது இந்தி தவிர பிற மொழிகளுக்கு தகுதியான ஆசிரியர்கள் பற்றாக்குறை உள்ளிட்ட நடைமுறை சிக்கல்களை உருவாக்கும் இது மாணவர்களை இந்தியை கற்க வற்புறுத்துகின்ற ஒரு முறையாக அது அமைந்துவிடும் இது என்இபியின் தேர்வு உரிமையை மீறும் இருமொழி முறையோ ஏற்கனவே உள்ள வலுவான உள்கட்டமைப்புடன் நன்கு நிறுவப்பட்டுள்ளது ஆறாவது பாயிண்ட் மாணவர்களின் அறிவாற்றல் சுமை ஆரம்ப காலத்தில் குறைவான மொழிகளை கற்பது மாணவர்களுக்கு பயனளிக்கும் என ஆராய்ச்சியா கூறுகிறது தமிழ்நாட்டின் கொள்கை தமிழ் மற்றும் ஆங்கிலத்திலும் தேர்ச்சியை உறுதி செய்கிறது இது உள்ளூர் மற்றும் உலகளாவிய தேவைகளுக்கு போதுமானது மூன்று மொழிகளை திணிக்காமல் மாணவர்களின் மன அழுத்தத்தை தவிர்க்கிறது ஏழாவது பாயிண்ட் தன்னார்வ மொழி கற்றல் மாற்று தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எந்த மொழிக்கும் ஏன் நீங்க சொல்லுகிற இந்தி போன்ற மொழிகளை கூட கற்பதற்கு நாங்கள் ஒன்றும் தடை செய்யவில்லை திட்டத்திற்கு வெளியே தன்னார்வ கற்றலை ஊக்குவிக்கிறோம் இன்னைக்கும் இந்தி பிரச்சார சபை இருந்துகிட்டு தான் இருக்கு கட்டாயம் என்று சொல்லி ஒரு இன்னொரு மொழியை நீங்கள் கொண்டு வரும்பொழுதுதான் அது தேவையில்லாத ஒரு மன அழுத்தத்தை ஒரு மனசுமையை நம்முடைய மாணவர்களுக்கு தரும் சாதனை புரிகின்ற மாணவர்கள் இடைநிற்றல் மாணவர்களை அதிகப்படுத்தும் விதத்தில் மாணவர்கள் இருமொழி கொள்கையில எந்த வேகமாக செய்கிறார்கள் மூணு மொழி கொள்கையை கால சங்கிலியை கட்டி அவனை ஓட விடாமல் செய்வதற்கான பணியை செய்கிறீர்கள் இந்த மன உளைச்சல் காரணமாக இடைநிற்றல் அதிகப்படுத்துகின்ற பணியை நீங்கள் செய்கிறீர்கள் என்பதை தான் இது சொல்கிறது பன்மொழி நாட்டில் எட்டாவது பாயிண்டா சொல்றேன் பன்மொழி நாட்டில் சமதூர கொள்கை பேரறிஞர் அண்ணா பன்மொழி சமூகமான இந்தியாவில் அதிகாரப்பூர்வ மொழி அனைத்து மொழி குழுக்களுக்கும் சமதூரத்தில் இருக்க வேண்டும் என வாதித்தார் ஆங்கிலம் இதை திறம்பட செய்கிறது ஆனால் மூன்றாவது மொழி பெரும்பாலும் இந்தி ஒரு மொழி மொழிக்குழுவை ஆதரிக்கும் அபாயத்தை உருவாக்குகிறது என்று சொன்னார் அதே போன்று ஒன்பதாவது பாயிண்ட் மத்திய முன்னுதாரண ஆதரவு எழுபத்தி ஆறாம் ஆண்டு அதிகாரப்பூர்வ மொழிகள் ஒன்றியத்தின் அதிகாரபூர்வ பயன்பாட்டிற்கு விதிகள் விதி ஒன்னின்படி தமிழ்நாடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு அதிகாரப்பூர்வ மொழிகள் சட்டத்திலிருந்து விளக்கு பெற்றுள்ளது இது மாநிலத்தின் தனித்துவமான மொழி நிலைப்பாட்டை மதிக்கிறது அதை எண்ணி மீறக்கூடாது உங்களுக்கே தெரியும் லாங்குவேஜ் ஆக்ட் த்ரீ வரும்போது அமெண்ட்மெண்ட் கொண்டு வந்து அது லாங்குவேஜோட ரூல்ஸாக வந்ததுலேருந்து பாத்தீங்கன்னா இந்த மும்மொழி கொள்கையில் ஒட்டுமொத்த இந்தியாவிலே தமிழ்நாட்டுக்கு எக்ஸம்ஷன் வாங்கின ஒரே மாநிலம் பார்த்தா நாம தான் நாங்கள் இருமுனை கொள்கை தான் இருக்க வேண்டும் என்று நைன்டீன் ரூல்ஸே சொல்லிக்கின்ற அளவுக்கு இன்றைக்கி அதை பின்பற்ற இந்த எண்ணிபி மீறக்கூடாது என்கிற விதத்தில் அதை நாம் சொல்கிறோம் பத்தாவது பாயிண்ட்டாக அரசியல் ஒருமித்த ஆதரவு அது நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற எல்லா இயக்கங்களும் கட்சியால் கட்சியின் பெயரால் கொண்ட கொள்கைகளால் கொண்ட தலைவர்களால் நாம் மாறுபட்டு வேறுபட்டு இருந்தாலும் இந்த இருமொழிக் கொள்கை என்று வரும்பொழுது அனைத்து முக்கிய அரசியல் கட்சிகளும் இந்த இருமொழி கொள்கையை ஆதரிக்கின்றன அதனுடைய தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த உலகத்தில் எட்டு திசையிலும் இது சார்ந்து ஏதோ ஒரு விதத்தில் ஒரு குரல் ஒழித்துக் கொண்டே இருக்கின்றது என்பதை நான் இங்கே பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் பாதகமின்மையின் சான்று மூன்றாவது மொழி இல்லாதது வாய்ப்புகளை கட்டுப்படுத்துவதாக விமர்சிக்கப்பட்டாலும் தமிழ்நாட்டு மாணவர்கள் மற்றும் தொழில் முறையர்கள் தேசிய மற்றும் உலகளாவிய அளவில் சிறப்பாக உள்ளனர் மாநிலத்தின் பொருளாதாரம் தகவல் தொழில்நுட்பம் மற்றும் புலம்பெயர் வெற்றி இதை நிரூபிக்கிறது நிறைவாக பனிரெண்டாவது பாயிண்ட் கூட்டாட்சி ஒத்துழைப்பு வேண்டுகோள் நிதி அழுத்தம் அல்லது கொள்கை திணிப்புக்கு பதிலாக தமிழ்நாடு கூட்டாட்சி ஒத்துழைப்பை விரும்புகிறது என்ஐபியின் நெகிழ்வுத்தன்மை தமிழ்நாட்டின் வெற்றிகரமான இருமொழி மாதிரியை மதிக்க வேண்டும் ஒருமைப்பாட்டை விட பன்முகத்தன்மையை ஊக்குவிக்க வேண்டும் இந்த பிள்ளைகள் தமிழ்நாட்டின் வரலாற்றின் உறுதிப்பாடு நடைமுறை சாதனைகள் மற்றும் அரசியலமைப்பு உரிமைகளை வலியுறுத்தி இந்தியாவின் கூட்டாட்சி அமைப்பிற்குள் பரஸ்பர மரியாதையை வேண்டுகிறது என்கின்ற இந்த என்னுடைய விளக்கத்தை தெரிவிக்க நான் கடமைப்பட்டிருக்கின்றேன் ஆக அவர்கள் எழுதியிருக்கின்ற இந்த கடிதத்திற்கான போதுமான பதில்களை எந்த விதத்திலும் நாம் ஏமாந்துவிடக்கூடாது என்கின்ற விதத்திலும் ஏற்கனவே குறைந்தபட்சம் ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் ஐம்பத்தி ஆறு மொழிகள் எதால் விழுங்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இந்தி மொழியால் விழுங்கப்பட்டிருக்கின்றது இதே நம்முடைய மாண்பு அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சார்ந்திருக்கின்ற மாநிலமான ஒடிசாவில் இருக்கின்ற ஒரியாமணி உள்பட ஒரியா மொழி உள்பட நான் சொல்கின்றேன் போஜ்புரி உள்பட ராஜதானி உள்பட இப்படி நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சு கண்ணுக்கு தெரியாமல் ஐம்பத்தாறுக்கும் மேற்பட்டிருக்கின்ற அந்த லாங்குவேஜஸ் முழுமையாக இந்தியினுடைய திணிப்பால் அளிக்கப்பட்டிருக்கின்றது அது போன்ற நிலை நம்முடைய தாய்மொழிக்கும் வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உலக தாய்மொழி தினமான இந்த நாளில் நம்முடைய பத்திரிகைத்துறை ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்கள் மூலமாகவும் இந்த விளக்கத்தை நான் சொல்லியிருக்கின்றேன் ஆக எந்த விதத்திலும் அதற்கு பலியாகாமல் இப்போ பல்வேறு மாநிலங்களில் நாங்கள் என்னுடைய அதிகாரி மூலமாக நாங்கள் பேசும்போது அவங்க சொல்றது என்ன என்று சொன்னால் இந்த மும்மொழி கொள்கை பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க ஏற்கனவே சொன்ன மாதிரி மூணாம் வகுப்பு ஐந்தாம் வகுப்பு எட்டாம் வகுப்பு இருக்கிற இருக்கின்ற பொது தேவையை கொண்டு வருகின்ற பிரச்சனையாக இருந்தாலும் எல்லா விதத்திலையும் இந்த எண்ணி இப்போ நம்ம ஏற்றுக்கிட்டோம் என்று சொன்னால் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களை கடிக்குலமா கொண்டு வந்துருவாங்க வரலாறு மாற்றப்படும் நல்லவன் சொல்றவன் ஏற்கனவே நல்லவன் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க வரலாற்றில் இருக்கின்ற தலைவர்கள் கெட்டவர்களாக காட்டுவார்கள் யார் யாரும் கெட்டவர்களாக இருக்கிறார்கள் நல்லவர்களாக தியாகிகளாக காட்டுவார்கள் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ரேம் உள்ள கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள நுழைஞ்சிரும் இதை உள்ளே நுழைய விடாமல் அரணாக காக்கக்கூடியவர்கள் நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் தான் இல்லாத கண்டிஷன்ஸ்லாம் போட்டுட்டு விவாத பொருளாக இருக்கின்ற கண்டிஷன்ஸ்லாம் கையில் வச்சுக்கிட்டு இதில் கையெழுத்து போட்டாதான் பணம் தரும் என்று சொல்லாமல் உடனடியாக எங்களுடைய இந்த பணத்தை நீங்கள் விடுவிக்க வேண்டும் என்று நேற்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய அவர்கள் ஒன்றிய பிரதமருக்கு ஒரு நீண்ட கடிதத்தையும் எழுதியிருக்கிறார் அது வெறும் கடிதம் வெறும் காகிதம் மட்டுமல்ல நாற்பத்தி மூணு லட்சம் மாணவருடைய எதிர்காலம் அதில் அடங்கியிருக்கின்றது என்பதை மனதில் வைத்து ஒன்றிய அரசு இந்த காரணத்தெல்லாம் சொல்லி தமிழனுடைய பெருமையை நீங்க சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல தமிழ் பெருமையை அறிந்ததனால தான் இன்றைக்கு எட்டு துக்களும் இதுக்கான எதிர்ப்புக்கொள் இங்கே வந்து கொண்டிருக்கின்றது ஆனால் தமிழை பற்றியும் தமிழ் இனத்தை பற்றியும் நன்றாக தெரியும் எங்களுடைய இருமொழிக் கொள்கையின் மூலமாக எங்களுடைய சாதனைகள் என்ன என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டும் அறிந்து கொண்டும்

பிளாக்மெயில் பண்றதை நீங்க நிறுத்துங்க பத்திரிகை துறை நம்பர் சேர்ந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கடைசி இருந்து ஆரம்பிச்சதுதான் அந்த பிஎம்சில நீங்க கையெழுத்து போட வேண்டும் என்று அவங்க அப்போதான் நாங்கள் ஒரு கமிட்டி போடுறோம் என் கமிட்டி என்ன ரெக்கமெண்ட் பண்ணு அதுபடி நாங்கள் அதுக்கு முடிவு செய்யலாங்கும் பொழுதுதான் தான் அந்த கமிட்டியோட ஆலோசனைப்படி சார் இந்த பி முழுமையாக புதிய கல்விக் கொள்கை உள்ள கொண்டு வருவதாக இருந்தாலும் சரி பல்வேறு விதமான பிரச்சனை உள்ள உழைக்க மாதிரிக்காக நம்முடைய சிஸ்டத்தை நம்ம எஜுகேஷன் சிஸ்டத்தை வந்து சீர்குலைக்கிற மாதிரி ஆகின ஒரு விஷயம் நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டாம் என்று சொல்ல மாதிரி தான் பிஎம்சியில் எங்கள் பெரிய எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லைங்க எங்களுக்கான எப்போதும் வருஷம் வருஷம் நீங்கள் கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுங்க அதில் எங்கள் புதுசாக எந்த முறையும் மட்டும் பிஎம்சின்னு என்று சொல்லுங்களே இந்த அந்த வாதத்தை நாங்கள் வைத்தோம் ஒரு நாடாளுமன்றத்தில் சட்டமன்றத்தில் ஒரு திட்டத்திற்கான ஒரு பில் பாஸ் பண்ணிடுச்சு அப்படின்னா அந்த பணத்தை முறையாக வழங்க வேண்டியதாக ஏன்னா அந்த பில் பாஸ் பண்ணிட்டு தான் நீங்கள் நாடாளுமன்றத்தில் நீங்கள் டேபிள் பண்ணுறீங்க உங்களுடைய கொள்கை எல்லாத்தையுமே

எங்களுக்கு எப்போதும் கொடுக்குற பணத்தை முதல்ல நீங்க கொடுங்க என்று சொன்னோம் அந்த பேஸ்டாக அந்த கமெட்டீஸ் ரெக்கமெண்டேஷனில் விட்டுட்டு அதான் ஒத்துக்கிட்டீங்களா எதாவது ஒத்துக்கிட்டீங்க அந்த கமிட்டியை ஒத்துக்கலையே பிஎம்சி நமக்கு தேவை சார் அதை விடுங்க சார் நமக்கு வர வேண்டிய பணத்தை முதல்ல வாங்குங்க சார் அப்படிங்கிறது தான் அந்த கமெண்டியும் சொல்லியிருக்கு ஆகா நீங்க எப்போதுமே எங்களுக்கு வழங்க வேண்டிய பணத்தை நீங்க வழங்க வேண்டும் என்பதை தான் நம்ம மகைய கருத்தா அண்ணா அண்ணா